Hi viewers, நான் உங்கள் அமீல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, உலக நாடுகள் முழுவதும் அடுத்தால லாக்டவுன் வரப்போகுது. சீனாவில் புதுசாக கொரோனா மாதிரி ஒரு வைரஸ் வந்து பரவிட்டு இருக்கு. ஆனால் சீனா வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் மற்ற நாடுகளுக்கு வந்து சொல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் கடந்த ரெண்டு நாட்களாக ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வருது. ஸோ உண்மையாகவே சீனாவில் என்ன நடக்குது? கொரோனா மாதிரி அங்கே வேற எதுவும் புதுசாக வைரஸ் வந்து உருவாயிருக்கா? ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ பார்த்த இந்த வீடியோ எல்லாமே கடந்த ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்ட மற்றும் பார்க்கப்பட்ட வீடியோ. அதாவது பார்த்தீங்கன்னா சீனாவில் எடுக்கப்பட்ட வீடியோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு வாரமாக சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ வந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சீனாவில் உள்ள ஹாஸ்பிட்டலில் நோயாளிகள் வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாமே நோயாளிகள் கூட்டம் தான். மாஸ்க் அணிஞ்சிருக்காங்க, இருமிட்டு இருக்காங்க, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. பட் சீனா வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்புமே வெளியே சொல்லலை. ஸோ உலக நாடுகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, சீனால என்ன நடக்குது, ஸோ கொரோனா உருவாயிட்டா இல்லை கொரோனா மாதிரி வேற எதுவும் வைரஸ் வந்தாங்க பரவிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம who world health organisation அவங்களுக்கும் சீனா வந்து எந்த விளக்கமும் கொடுக்கல. ஸோ அவங்க ஏற்கனவே கொரோனா டைம்லையும் சீனாவை நம்பி ஏமாந்து போயிட்டாங்க. ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் மேலே வச்ச நம்பிக்கை வந்து உலக நாடுகள் வந்து இழந்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா கொரோனா டைம்ல அத்தனை உயிரிழப்பு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்க டைம்ல எல்லாருக்குமே ஒரே குழப்பம். ஏன்னா ஏ ஏர்போர்ட்டையும் சீனாவில் வந்து மூடாமல் இருக்காங்க, என்ன நடக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மர்மம் எல்லாம் விலக ஆரம்பிக்குது. அதாவது ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம சீனாவோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீசன் டைமில் வரக்கூடிய ஒரு ஃபீவர் மாதிரி, அதாவது ஒரு ஃபீவர் தான். அதை பார்த்தீங்கன்னா இதில் ஒரு லேசான இருமல் சளி இருக்கும், அதுக்கப்புறம் மூச்சு திணறல் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சீசன் டைமில் வரக்கூடிய ஒரு வைரஸ் ஃபீவர் சொல்கிறாரு. அதுக்கான காரணமான வைரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எம்பிவி, அது ஹியூமன் மெட்டா நிமோ வைரஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இந்த ஹெச்எம்பிவி வைரஸ் பார்த்தீங்கன்னா அதாவது கொரோனா வந்து எப்படி பாதிச்ச மனுஷனா அந்த மாதிரி தான் பாதிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இருமல் சளி உருவாகும், ரெண்டு முதல் ஆறு நாட்கள் வந்து விடாமல் இருமல் சளி இருக்கும். அதுக்கப்புறம் மூச்சு திணறல் ப்ராப்ளம் வரும், அதுக்கப்புறம் ஆளையே கொன்னுரும். பட் இவர் வந்து ரொம்ப அலட்சியமாக சொல்றாரு. இருந்தாலும் இங்கே வந்து கேசஸ் வந்து கம்மி தான். ஸோ ஃபாரினில் உள்ளவங்க யாரும் நம்ம அதாவது சீனாவுக்கு வராமல் இருக்காதீங்க. So I can assure you, நாங்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிறோம், நாங்கள் வந்து உண்மையாக தான் இருக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கான தேவையான பாதுகாப்பெல்லாம் நாங்கள் கொடுப்போம். ஸோ டூரிஸ்ட் வந்து சீனாவுக்கு வராமல் இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது ஒரு வைரஸ் பரவிட்டு இருக்கு, நிறைய பர்சன் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஆனால் இவங்க இவ்வளோ அலட்சியமாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னு. அதாவது பார்த்தீங்கன்னா study published in virus journal, அதாவது வைரஸ் பற்றிய ஒரு படிப்பு பிரிவு தான் வைராலஜி. ஸோ சீனாவில் உள்ள வைரஸ் பற்றிய ஒரு ஆராய்ச்சி அமைப்பு. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் இந்த ஹெச்எம்பி வைரஸால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் வந்து அதிகமாகவே இருந்திருக்காங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் ஜூன்லையும் செவரல் கேசஸ் வந்து இருக்குது, இந்த ஹெச்எம்பி வைரஸால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சீனா அரசு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி எந்த ஒரு தகவலையும் வெளியே சொல்லலை. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு இதை பற்றி எந்த தகவலும் தெரியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பீஜிங், சான்சி, ஹெபே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னர் மங்கோலியா, இந்த மாதிரி பகுதிகள்லையும் இந்த ஹெச்எம்பி வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே தான் போகுது. ஸோ அமெரிக்கா வந்து இப்போ ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா கொரோனா டைமில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா டைமில் இவங்க இப்படி தான் ஆரம்பிச்சாங்க. அதாவது ஒன்றும் இல்லைங்க, இது சீசன் டைமில் வரக்கூடிய ஃபீவர் மாதிரி தான், ஒரு வைரஸ் ஃபீவர் தான், எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாளுக்கு நாள் கொரோனா அதிகமாகிட்டே இருந்து உலகளவில் பல லட்சக்கணக்கில் நிறைய மக்களை வந்து நம்ம இழந்தோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வைரஸோட அஃபெக்ட்லேருந்து மீண்டு வரலை. அதுக்காண்டி வேக்சின்லாம் போட்டாங்க. இருந்தாலும் அந்த வேக்சின் போட்டதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது, இந்த மாதிரி நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு இன்னும் வரைக்கும் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அமெரிக்கா வந்து பயப்பட முக்கிய காரணம் என்னென்னா கொரோனா டைமில் அமெரிக்காவில் தான் அதிக உயிரிழப்பு வந்து நேர்ந்துச்சு. ஸோ அதனால் அவங்க வந்து இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு வந்து நெருக்கடி கொடுக்காங்க. ஸோ சீனாவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு சொல்லுங்கள். ஸோ இல்லைனா ஏர்போர்ட் வந்து பேன் பண்ண சொல்லுங்கள், ஏர்போர்ட்டை மூட சொல்லிடுங்க, இல்லைனா அவசர நிலையை வந்து பிரகடனப்படுத்த சொல்லுங்கள். ஆனால் சீனா அரசு வந்து எதுவுமே சொல்லாமல் இருக்குது அப்படின்னு அமெரிக்கா சொல்லுவாங்க. ஏன்னா அமெரிக்காவில் கொஞ்சம் மிச்சம் இழப்பு வந்து கிடையாது, கொரோனா டைமில் ரொம்ப அதிகம். ஸோ சேம் டைம் பார்த்தீங்கன்னா பிரபல எழுத்தாளர்கள், உலக அளவில் புகழ்பெற்ற எழுத்தாளர்களும் ஸோ சீனாவில் நடக்கக்கூடிய நிலைமை வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதாவது நாளுக்கு நாள் இந்த ஹெச்எம்பி வைரஸால் பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பிரபல எழுத்தாளர் அப்படிங்கும்போது அதை நம்ம மறுக்க முடியாது, நம்ம தான் செய்யணும். ஆனால் ஃபாரின் மினிஸ்டர், சீனாவோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அளவு பாதிப்பு இல்லை, நீங்கள் எல்லாரும் எங்கள் நாட்டுக்கு வாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் இதோட பாதிப்பு வந்து இல்லை. அதாவது ஹெச்எம்பி வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் தான். ஆனால் இன்னைக்கு கர்நாடகா பெங்களூரில் இரண்டு குழந்தைகளுக்கு இந்த ஹெச்எம்பி வைரஸ் தொற்று வந்து உறுதியாயிருக்கு. அதாவது மத்திய சுகாதாரத்துறை சொல்லியிருக்காங்க. அதாவது பெங்களூரில் பார்த்தீங்கன்னா மூன்று மாத பெண் குழந்தை, அப்புறம் எட்டு மாத ஆண் குழந்தைக்கு இந்த தொற்று வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ பாருங்கள், எப்படியோ அந்த வைரஸ் வந்து சீனாவிலேருந்து இங்கே வர ஆரம்பிச்சாச்சு. அது விமான பயணிகள் மூலமாகவோ இல்லை யார் யாராவது ஒருத்தர் மூலமாக எப்படியாவது இங்கே வந்து பரவி வந்திருக்கலாம். ஸோ இனிதான் நாம் ரொம்ப கவனமாக இருந்தாகணும். இந்த ஹெச்எம்பி வைரஸால் பாதிக்கப்பட்டவங்களை குணப்படுத்துறதுக்கு எந்த ஒரு மருந்தும் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலை, கண்டுபிடிக்கலை. அதாவது பார்த்திங்கன்னா வேறு நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு சில மருந்துகளை தான் இந்த நோயை குணப்படுத்த பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா கொரோனா எந்த அளவு கொரோனா வைரஸ் பாதிப்பு நமக்கு உண்டு பண்ணுச்சோ அதே மாதிரி தான் இதுவும் பாதிப்பு உண்டு பண்ணுது. அதாவது இரண்டு மூணு நாட்களுக்கு வந்து இருமல் சளி இருக்குது, அதுக்கப்புறம் மூச்சு திணறல் வர வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆளையே கொன்னுடுது. ஸோ கொரோனா டைமில் நம்ம எப்படி பாதுகாப்பாக இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஒருவேளை அந்த வைரஸ் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டுனா ஸோ கொரோனா டைமில் எந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஸோ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் அதை தான் சொல்கிறாங்க. கொரோனா டைமில் நம்ம எப்படி முன்னெச்சரிக்கையாக இருந்தோமோ அதே மாதிரி தான் இந்த வைரஸ்லேருந்து நாம் நம்ம வந்து பாதுகாத்துக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா சமூக இடைவெளி பின்பற்றணும், அதுக்கப்புறம் முகக்கவசம் அணியணும், அப்புறம் கை கால்களை எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் கழுவணும், அதுக்கப்புறம் பொது இடங்களுக்கு போகும்போது நம்ம ஏதாவது டோர் ஏதாவது ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்த வந்து நம்ம ரொம்ப கவனமாக டச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூ வந்து அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகளுமே இப்போ ஹூ வந்து நெருக்கிட்டு இருக்காங்க. அதனால் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து சொல்லுது என்னென்னா, சீனாவை வந்து நாங்கள் நூறு சதவீதம் நம்பவே மாட்டோம். ஏன்னா இதே மாதிரி அவங்கள நம்பினதுனால தான் உலகளவில் கொரோனா பரவி பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுச்சு. அதனால் சீனாக்கு போகக்கூடிய மக்கள் வந்து கொஞ்சம் உஷாராயிருங்க. அங்கேருந்து வெளியூருக்கு, அதாவது இப்போ இந்தியாவுக்கு சீனாலேருந்து யாராவது வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களையும் தனிமைப்படுத்தி அவங்களுக்கு என்ன தொற்று இருக்குது அப்படின்னு உறுதிப்படுத்துங்க. ஏன்னா இப்போ இந்தியாவில் ரெண்டு குழந்தைகளுக்கு ஆச்சரியப்படுற மாதிரி அதாவது இந்த ஹெச்எம்பி வைரஸோட தொற்று வந்து உருவாயிருக்கு. ஓகே வெஸ், எனிவே நாம் நம்ம ஹெல்த்தை வந்து பார்த்துக்கணும். ஸோ முடிஞ்ச அளவு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டு நாம் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகளை உட்கொள்ளணும். ஓகே வெஸ், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. சீனா வந்து அடுத்த நடவடிக்கை அதாவது என்ன எடுக்க போகிறாங்க, ஸோ அதிகாரப்பூர்வமாக கொரோனா டைமில் அறிவித்த மாதிரி இதை அறிவிக்க போகிறாங்களா, ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். ஓகே வெஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான டாப்பிக்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye.